எப்படியாவது கறிய. ஐயோ அம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுதுமா, சண்டே ஆகுதுமா. கறி சமைக்க சொன்னா இப்படி கருமம் கீரை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் முன்னாடி. கறி சமமா?
என்னால இனிமே இந்த வீட்ல கறி சமைக்க முடியாதுடி.
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. அப்பா
சுவாமியே சரணமையப்பா.
பா, என்னப்பா கோலம் இது?
சாமி, என்ன அப்பான்னு கூப்பிடக்கூடாது சாமி.
என்ன ராமலிங்கம்?
சாமி, என்ன அப்படிலாம் கூப்பிடக்கூடாது சாமி. சாமின்னு தான் கூப்பிடணும்.
சரி சாமி, அம்மா வந்து கொஞ்சம் என்னன்னு கேள. நான்வெஜ் சமைக்க மாட்டேன்னு சொல்றா.
எப்படி சாமி சமைக்க முடியும்? நான் தான் மாலை போட்டிருக்கேனே. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கக்கூடாது சாமி.
கொஞ்ச நாளைக்குனா எவ்வளவு நாளைக்கு?
ஒரு 48 நாளைக்கு சாமி.
48 நாளைக்கா?
ஏய் அர்ச்சனா, வாடி வெளியே போலாம்.
எது இந்த வெயில்லையா? நான்லாம் வரல, நீ போயிட்டு வா.
ஏய் பக்கத்துல தாண்டி போயிட்டு வந்துடலாம் வா.
எனக்கு டயர்டா இருக்குடி, நான் வரலன்றல, நீ போயிட்டு வா.
டேய் ஆகாஷ், ஒரு சின்ன ஹவுஸ் பார்ட்டி இருக்கு, நீ வரியா? சாப்பாடெல்லாம் செம்மையா கிடைக்கும், நீ வா.
சரி மச்சான், வண்டி எடுத்து போலாம்.
எங்க போலாம்?
பிரியாணி சாப்பிட நீ தானே கூப்பிட்டியே, நான் ரெடி, வா போலாம்.
வெயிலா இருக்கு வரலன்னு சொன்ன.
அட, நான்லாம் பாலைவனத்திலே பாய விரிச்சு போட்டு படுத்து தூங்குறவ, இதெல்லாம் ஒரு வெயில்னு.
ஆஹா,
எடு மச்சான் வண்டியை போலாம்.
ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்ன.
ஏய், டயர்டு இல்ல தைராய்டு இல்ல, தயவு செஞ்சு எடுறி வண்டியை. லல்லலா லலா. சூப்பர். ஃபர்ஸ்ட் வந்த மாதிரி இல்ல, வீடெல்லாம் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி அழகா வச்சிருக்கான் போல இருக்கு. பால்கனிலாம் செடி வச்சு மாஸ் காட்டுறான்.
அர்ச்சனா, காவியா, எப்படி இருக்கீங்க?
ஆமாடி.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் கெரியரில் எப்படி போகுது?
கறி சாப்பிட வந்த இடத்துல கரியரு. ஏ, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, பசிக்குது, சாப்பிட்டுட்டு மத்த விஷயம்லாம் பேசுவோமே.
ஆ கரெக்டு. சரி காவியா, எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஆர்டர் போட்டுட்டேன். உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் போட்டு சொல்லுங்கள், நான் அமௌண்ட்டு பே பண்ணிடுறேன்.
ஆ ஓகே
ஓகேவா?
வயிறெல்லாம் இப்பவே ஃப்ரீ பண்ணி வச்சுப்போம்.
ஓகே டன்.
Okay, super, bye.
சொல்றி, உனக்கு என்ன வேணும்?
நல்லவனா இருக்கான். எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா மச்சான்? எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, ஆர்டர் போடு.
போட்டாச்சு,
இன்னைக்கு ஒரு புடி.
சாப்பாடு வந்துருச்சு.
ஏ குடு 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 குடு. ஏய், என்ன பேச இல்ல?
பீஸா? வெஜ் பிரியாணி ஏதிரி பீஸு?
வெஜ் பிரியாணியா? யார கேட்டு நீ வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண?
வெஜ் ஹோட்டல்ல வெஜ் பிரியாணி தான் கிடைக்கும்.
யார கேட்டு வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண நீ? என்ன கேட்டியா?
இதுவும் பிரியாணி தானடி.
இது பிரியாணியா? உனக்கு பிரியாணினா என்னன்னு தெரியுமாடி? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ், எறா, சொரா, பிராணி இதெல்லாம் போட்டா தாண்டி பிரியாணி. இதெல்லாம் ஏதோ இலைய போட்டு என்ன பார்த்தா என்ன ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கா? வெள்ளை சாதத்தை கொடுத்துட்டு பிரியாணியா பிரியாணி. வீட்டுல என்னன்னா ஒருத்தி நான்வெஜ் போடாம சாவடிக்கிறான், இங்க வந்து சாப்பிடலான்னு பார்த்தா இவ்வளவு சாவடிக்கிறான்.
ஐயோ, இதுக்கெல்லாம் ஏன்டி காண்டா வர? டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. வீட்டுக்கு போறியா?
வீட்டுக்கு போறியாவா? இல்ல எனக்கு புரியல.
ஐயோ விட்ரி விட்ரி, ஐயோ
சிவனேன்னு பால்கனில நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவள ஹவுஸ் பார்ட்டி சாப்பாடு இருக்கு வா சாப்பிடலாம்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்துட்டு இப்ப வீட்டுக்கு போறியாங்கிற?
கைய விட்ரி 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 முடியலடி.
மரியாதையா எனக்கு ஒரு பிரியாணி ஆர்டர் போடு.
ஒரு நாள் வெஜ் சாப்பிட்றீ.
சாப்பிட முடியாது, மனுஷியா இருக்க மாட்டேன். பிரியாணி ஆர்டர் போடு.
போடுற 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 பைத்தியம்.